தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது கோட் படத்தோட வசூல் பற்றியும் கோட் படத்தால் லாபமா நஷ்டமா அப்படிங்கிறது பற்றியும் பேசியிருந்தாங்க. கோட் படத்தோட பட்ஜெட் மட்டுமே 400 கோடி அப்படின்னு அந்த படத்தோட தயாரிப்பாளரே பேட்டிகள்லாம் சொன்னாங்க. ஆனால் 413 கோடி அந்த படம் வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரத்தையும் தயாரிப்பாளர் தான் சொன்னாங்க. 413 கோடியில் தியேட்டருக்காரங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கெலாம் போக தயாரிப்பாளர் கைக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறது அந்த பர்சன்டேஜை பொறுத்து போகும். இது பற்றி கே ராஜன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கோட் படம் ஆவரேஜான படம் தான், அது மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த படத்துக்கு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் கிடைச்சிது. ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குங்கிறாங்க, ஒருத்தர் செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குங்கிறாங்க. ஆனால் ஓவராலாக படம் நல்லா இருக்குன்னு யாரும் சொல்லலை. இவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு தயாரிப்பாளர்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த படத்தோட பட்ஜெட் அதிகம் அப்படிங்கிறதுனால அந்த படத்தால் பெரிய லாபம்லாம் கிடைக்காது, பெரிய நஷ்டத்துக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெளி மாநிலங்கள்லாம் அந்த படம் எந்த மாநிலங்கள்லையும் சரியாக போகலை அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய லாஸ் தான் தயாரிப்பாளருக்கு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு கே ராஜன் அந்த வீடியோவில் பேசியிருந்தார்.